ஆசை வரணும், என் வாழ்க்கையில நான் முன்னேறணும், நான் உயர்ந்த நிலைக்கு வரணும், நானும் ஒரு கௌரவமான லெவலுக்கு வரணும். அந்த ஆசை நமக்கு முதல்ல வரணும். ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. இந்த ஆசை இருக்குதா உங்களுக்குள்ள? இல்லை, நிறைய பேருக்கு அந்த ஆசையே இல்லை. ஏதோ வேலைக்கு போனோம், சாப்பிட்டோம், அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம், ஏதோ ஒன்று ஜாலியாக வாழ்ந்தோம், அப்படியே வாழ்க்கை ஓடுது பிரதர் போதும் அப்படின்னு. அதாவது சிலர்லாம் ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க, பெரிய கிங்கு மாதிரி, கர்ச்சிப்பை சுற்றிட்டு ரவுடி மாதிரி, என்ன வேலை செய்கிறேன்னா அங்கே டெய்லி ஏதோ ஒரு 500 ரூபா சம்பளம் தான் கிடைக்கும். அவரை பார்த்தீங்கன்னா பெரிய பேட்டை ரவுடி மாதிரி இருப்பார். அவன் லைஃப் ஸ்டைலே அப்படியே மாறி போயிடும். அப்போ நம்ம வாழ்க்கையில் முன்னேறுங்கிற எண்ணமே இல்லை அவனுக்கு. வந்து அதுதான் பெரிய உயர்வு, ராஜா மாதிரி உயர்வுன்னு நினைப்பு. அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கையில் உயர்வு என்றால் நிறைய நல்ல விதமான உயர்வுகள் இருக்கிறது. நல்ல நம்ம பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டியோட வாழ்வது மாத்திரம் அல்ல, நம்ம பேச்சு.